Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஈமா பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம சேனலில் Chakkarai Pongal எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சுலபமான முறையில் இந்த Chakkarai Pongal எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க இந்த Chakkarai Pongal எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Chakkarai Pongal செய்கிறதுக்காக இது போல் அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் அரை பாத்திரம் அளவுக்கு தண்ணியை நான் சேர்த்துருக்கேன். அரை லிட்டர் கிட்ட தண்ணி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வர நேரத்தில் 4-5 ஏலக்காய், ஃப்ரெஷ்ஷான ஏலக்காய் சேர்த்தோன்னா நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி நல்லா கொதிச்சு இந்த ஏலக்காயும் கொதிச்சு வர நேரத்துலேயே ஒரு கப் அளவுக்கு பச்சரிசியை நான் நல்லா தண்ணியில் ஊற வச்சு அலசி வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி அரிசியை ஊற வச்சுட்டு நம்ம வேக வச்சோம்னா ஈஸியாக வெந்து வரும் நமக்கு. இப்போ அரிசி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நான் முக்கால் பாத்திரம் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம இன்னைக்கு 1/4 கிலோ அளவுக்கு அரிசி எடுத்திருக்கோம். அதனால் இது போல் முக்கால் பாத்திரம் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். கலந்து விடும்போது இது போல் தண்ணி நல்லா தாராளமாக இருக்கணும், அரிசி நல்லா கீழே இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்து விடலாம். இதை நல்லா ஃப்ரீயாக வெந்து வரணும். ஒரு சில பச்சரிசி நிறைய தண்ணி எடுக்கும், ஒரு சில பச்சரிசிக்கு தண்ணி குறைவாக தான் இழுக்கும். அதனால் நம்ம தண்ணி இந்த அளவுக்கு தாராளமாக சேர்த்துட்டு வேக வச்சுட்டே இருக்கிற நேரம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அரிசி நல்லா கொதிச்சு வெந்து நல்லா குழஞ்சி வெந்து வர ஆரம்பிக்கணும். இதை நல்லா இது போல் தாராளமாக தண்ணி இருந்து கொதிச்சு வந்ததுனா தான் நமக்கு அரிசி அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இந்த அரிசி நல்லா குழஞ்சி வெந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி தான் எடுத்தேன். அதே கப்பு அளவுக்கு நான் வெல்லமும் சேர்த்துக்கிறேன். ஈக்குவலான அளவு சேர்த்தோன்னா இது கரெக்டான இனிப்பாகவும் இருக்கும், ரொம்ப அதிகமாகவும் இருக்காது, குறைவாகவும் இருக்காது. இப்போ நல்லா வெல்லம் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே லோ ஃப்ளேம்லேயே கொதிக்க வைக்கணும். இப்போ நல்லா கொதிச்சு வந்துட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளேயும் நான் ஒரு பாத்திரத்தில் முந்திரி திராட்சை தாளிக்கிறதுக்காக தாராளமாக நெய் சேர்த்துக்கிறேன். 100 ml அளவுக்கு நெய் சேர்த்துட்டு தாராளமாக முந்திரி பருப்பும் காஞ்ச திராட்சையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையெல்லாம் நல்லா செவந்து வர ஆரம்பிக்கட்டும். இந்த காஞ்ச திராட்சை அப்படியே நமக்கு பலூன் போல் எழும்பி வரும். அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் எடுத்து இப்போ நம்ம கொதிச்சுட்டு இருக்க இந்த சர்க்கரை பொங்கலில் எடுத்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சுலபமான முறையில் Chakkarai Pongal நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ஆறுனதுக்கப்புறம் இன்னும் திக்காயிடும். அதனால் ஸ்டவ் இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம்.
எவ்வளோ சுலபமான முறையில் இந்த Chakkarai Pongal ரெடி பண்ணிட்டோம்ல ஃப்ரெண்ட்ஸ். பிகினர்ஸ் கூட இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியான Chakkarai Pongal உங்களுக்கு ரெடி ஆகிடும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.